பேசு.
வெய், அதுல சார்ஜ்
வீடு தூங்க, நீ தூங்குறேன்னு சொன்னீல, நான் ஸ்கூல் போகணும் நாளைக்கு.
இல்லை.
தூக்கம்.
சரி, அப்புறம் போட்டுக்கலாம். அப்படியே அதே மாதிரி படுக்கிறதா படுக்கிறேன், என்னையாச்சும் படுக்கிறது. நீ படுக்கிறதா படுக்கிறேன்.
யார் வருவாங்க லைனு?
இப்போ வந்து எங்க போயிட்டு இருக்கோம்னா, எங்க போயிட்டு இருக்கோம்? கேரளால இருந்து கோயம்புத்தூர் போயிட்டு இருக்கோம்.
திருச்சூர்லேருந்து.
எங்க இருந்து?
திருச்சூர்.
திருச்சூர்ல இருந்து கோயம்புத்தூர் போயிட்டு இருக்கோம். நைட் ரோட்ல போறோம். ரோட்ல ஒரே வண்டியா போகுது. பக்கத்துல மரம்லாம் இருக்கு. மரத்துல ஒரே தென்னை மரத்துல தேங்காயா இருக்கு.
Welcome to Shivayoga channel.
அங்க பாருங்க, அந்த வெளிச்சத்துல ஒண்ணு தெரியுதா?
ஏய், யாரோ சொல்லிட்டுவாங்கடா பார்க்க.
ஸ்டாண்ட் இல்லைன்னு சொன்னீங்க. அதை விட்டுருங்க, அது ஆயிடுச்சுல. பிரேக் போடும்போதா.
ஏய், வந்துட்டாங்க போல. நீயா? ஹாய், thank you சொல்லு போல. தேங்க்யூன்னு தம்பி, thank you சொல்கிறாடி.
Welcome to
இந்த ரோட்ல தான் நிறைய
Hi, how are you?
இருக்கிறதுனால இந்த ரோட்ல நம்ம நைட் 10 மணி வரைக்கும் ஓட்ட போறோம். போயிட்டாங்க.
கொடு கொடு.
நீங்க
வந்து
வரமாட்டேன்.
எனக்கு அது பிடிக்கல. எனக்கு
போல ஒரு பேயை பிடிக்க போகிறோம் வீட்டில்.
ஜெமினி சர்வீஸ்
Catch the ghost.
Ghost live திகிலான அனுபவம்.
Thrill. புலி உருமுது புலி உருமுது அந்த பாட்டு போடுங்க. இதுல போடுங்க.
இப்பதான் போட்டுட்டு காப்பிரைட் திரும்பவுமா.
காப்பிரைட் வாங்கணும்ல, பத்தாதா?
அனுபவம். ஆவி பிடிக்க போயிட்டு இருக்கிறோம். போய் நிறுத்திட்டாங்க, போயிட்டாங்க. பார்த்துட்டு சொல்லுக்குள்ள
வந்துட்டாங்க.
வந்துட்டாங்களா? கேரளா வைக்கி ட்ரிப் போகிறோம். ஒரு ஆத்மாவை பிடிக்க போயிட்டு இருக்கிறோம்.
Catch the ghost.
இது பயங்கரமா இருக்குன்னு சொல்றாங்க.
ஓடிட்டாங்க.
போயிட்டாங்க. வந்துட்டாங்க.
ம். பரவாயில்ல, லைவ் போட்டால் நிறைய பேர் வராங்க. எங்கள் கூட துணைக்கு வந்ததுக்கு பயமாக இருக்குது.
கோஸ்ட பிடிக்க போறோம்.
கூட துணைக்கு வந்ததுக்கு நன்றி.
இந்த
கோஸ்ட பிடிக்க போறோம்.
எங்க போன பேக்கு நம்ம இந்த பேக்ல போடு.
ஏ எவ்வளோ அழகாக இருக்குது பாரு.
இவன் எந்திரிச்சு பாரு.
ம், லுக்கு நல்லா இருக்குதுல்ல இதில் பார்க்கறதுக்கு.
ம்.
பேசிட்டு அங்க
வேஸ்ட்டு கேட்கட்டு.
போயிட்டாங்க.
அவ்வளோ போலான்னு வச்சிருக்கேன்.
அங்கிள் நம்ம யூடியூப்ல காட்டலாமா?
அதெல்லாம் வேண்டாம்.
என்னாச்சு?
அங்கிள் டைவிங் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு
எனக்கு வேண்டாம், அது கால் வலி போன தூங்கு தூங்கு. இங்கே போகாத, அதில் சாயாத. சொன்னா கேளு. ஆ அதான்.
பிரேக் மட்டும் பார்த்து போடுங்க, செல்லு கீழே விழுந்துரும்.
ஏய், இந்த பக்கம் திரும்ப, இந்த பக்கம் இங்கே போய் போயிரு, வெளியே போயிரு.
கதவை சாத்து.
இன்னும் திரும்பிடு. ரொம்ப ஓவரா
லாக் ஆகிக்குதான்னு பார்த்துட்டுங்க. லாக்கானா சவுண்டு கொடுக்கும்ல. டோரு லாக்கானா சவுண்ட்.
லாக்க லாக்க.
ஃபுல்லாக தூங்குங்க. போயிட்டு தூங்கு. ஆ போயிட்டு தூங்கு. இந்த பக்கம் திரும்ப. தம்பி மேலே சாய். நீ அம்மா மேலே சாய். அவ்வளோதான். ஆமாம், அப்படியே இருக்காங்க. ஆ நீ தலையில் போடு. தள்ளி வா. இந்த பக்கம் சாயே. அப்படியே இருக்கணும். இங்கே வந்து பேசக்கூடாது. தூங்கு. அவன் சும்மா லேசாக தான் சாஞ்சிட்டு இருக்கான். நீ ஃபுல்லாக படுக்கிறேங்கிற உடனே ஸ்க்ரீன்
ஏன் என் பேரை ஏழாவது
உங்களெல்லாம்
நம்ம கோஸ்ட் பிடிக்க போறோம். அதுல வேற நாங்க நான்வெஜ் வேற எடுத்திருக்கோம்.
வெஜிடேரியன் தோசை. வெஜிடேரியன் தோசை போடுவாங்க.
நைட்டில் பார்க்க மேகம் நல்லா இருக்கும்.
வந்து நான்வெஜ் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வெஜ்ஜு கண்டுபிடிச்சிருக்காங்க. உனக்கு ஆமாவா?
நன்றி கூட வந்ததுக்கு.
காய்ஸ், இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. கோஸ்ட் பிடிக்க போகிறோம்.
நடுராத்திரி பூஜைக்கு போயிட்டு இருக்கிறோம்.
பூஜையோட லைட் எங்க
அதுவும் ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, அஞ்சு எண்ணம்.
ராத்திரி பூஜைக்கு, நடுராத்திரி பூஜைக்கு போயிட்டு இருக்கிறோம். ஒரு பேய் இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கிறோம்.
அதுவும் ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, அஞ்சு எண்ணம்.
வாய் மூடுவா, வாய் மூடணும். வாய் திறந்து குத்திடுவேன். என்ன கம்முனு
நாங்கள் தற்போது கோயம்புத்தூரில் ஒரு வீட்டில் ஒரு குட்டிச்சாத்தான் இருக்கிற மாதிரி சொன்னாங்க. அதை பிடிக்கிறதுக்கு வேண்டி நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். இங்கே திருச்சூர்லேருந்து.
கேட்டா அப்படியே பார்க்கறேன்.
ஏன்டா
கம்முனு நீதானே நீ வீடியோ.
ரொம்ப வீட்டில் வந்து ரொம்ப அட்டூழியம் பண்ணிட்டு இருக்குதாம்மா, அதுக்கு வேண்டி நாங்கள் போயிட்டு இருக்கிறோம்.
சொல்லிக்கிட்டு சிரிச்சு நல்லா இருப்பாங்க.
சொன்னா நமக்கெல்லாம் சிரிப்பு மாதிரி தெரியும் இந்த காலத்தில். ஆனால் நிஜம் அதுதான். அந்த பொண்ணு பேரு அவியா உடம்புக்குள்ள குட்டிச்சாத்தான் பறந்துருச்சாமா கோயம்புத்தூர்ல.
பறந்துருச்சா? பறந்துருச்சா?
என்ன
எது
குட்டி சாத்தா பறந்துருச்சா?
புடுந்து
எனக்கு தமிழே பேசல, ஏன்ப்பா நீ எல்லாம் தமிழ் பேசுற?
என்ன சொல்றாங்க?
நீ பேசல கேட்டுட்டு இருக்கு கம்மு. ஏய் பார்த்து பார்த்து. G G G G G.
இந்த யாரும் பாக்குறாங்க.
அந்த பிரேக்கு கூட இது இல்லை, இந்த பிரேக்கு குழுந்துருச்சு வண்டி. Just miss.
போகிற வழி எல்லாம்
போகும் வழி எல்லாம் தடங்களா இருக்குது எங்களுக்கு. எங்கேயோ சொன்னனால கூட வந்துட்டாங்களா?
சிவனேன்னு இருக்காது, எங்கேயாச்சும் கிளப்பி விடுறாங்க இருப்பாங்க.
இப்போலாம் நம்ம சும்மா தான் கூப்பிட்டுக்கா, கொஞ்சம் அவங்ககிட்ட சொல்லிடுங்க. எங்கே நிஜத்துக்கு கூப்பிட்டேன்னு சொல்லி வந்துட்டு போகிறாங்க. ஆமாம்மா, இப்போதான் ஞாபகம் வந்துச்சு. கேரளாவில் நிறைய நம்ம பிடிச்சிட்டு வந்துருக்கலாம்ல. இத்தனை நேரம் சும்மா இருந்தோம், காரில் சும்மா தூங்கிட்டு வந்தோம்.
சிரிக்கிறாங்க சாஜேட்டா,
எங்க அக்கா பயப்படுறாங்க.
சாஜேட்டா சிரிக்கிறாங்க.
சரி கண்ணு மூடு போகல,
கேரளாவில்
எங்க அக்காவே பயந்துட்டு இருக்கா.
எங்கேயாச்சும் இருக்கும் பாரு. நம்ம கோயம்புத்தூர் தான் இல்லைன்னு சொன்ன நீங்க, இங்கே இருக்கும்ல.
எங்க அக்காவே பயந்துட்டு இருக்காங்க.
தூங்கி 100 வருஷம் ஆச்சு.
பேசிட்டு இருக்கேன்.
ஒன்றே ஒன்று
எனக்கு திரும்பி பாரு, லைவை பாக்குறாங்க.
இது யாருமே பார்க்கல, அதனால தான் சொன்னேன்.
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
பார்த்துங்க, இது வருதுங்க, டிவைடர் வருது. டிவைடர் ஜாயின் பண்ண போகிறாங்க. லைட்டு தெரியலையா? இல்லை ஒரு டிம் லைட் இல்லையா?
குட்டி பல்பு.
நம்ம லைட்டா
ஆ
நைட்டு 11 மணிக்கு லைவ் பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க.
லைட் இருக்கே,
இல்லை, கரெக்டாக இல்லை. ஏன் இந்த சீட்லேருந்து அது தெரிய மாட்டேங்குதா? முன்னாடி திடீர்னு தெரியாமல் சில டைமு ஏங்கிள்.
எனக்கு நல்லா தெரியுது.
போலா கண்ணை மூடு போலா.
அதான் அவங்க தூங்கிட்டு விட்டப்ப நாளைக்கு ஸ்கூல் போக வேண்டாவா?
லீவு தான், என்னங்கேயும் ஸ்கூலுக்கு போக போகிறாங்க.
அவங்க ரெண்டும் தூங்கியாச்சு.
அது நேற்று காலை பிளான் பண்ணது கரெக்டாக போச்சு. திருச்சூர் வரைக்கும் வந்துருக்குறோம். இங்கே ஒரு குட்டி ஒருத்தர் கேட்டாங்க, அதனால் பிடிக்க வந்துருக்குறோம்.
நீங்க கேட்டு
அந்த
ஒருத்தர் பிடிச்சி கொடுலான்னு வந்துருக்குறோம்.
ஒவ்வொருத்தரும் வரும்போது ஒவ்வொரு கதை சொல்றீங்க. ஒவ்வொரு டைம் வந்தது ஒருத்தராகவே இருந்தாங்க.
அப்படி யாரும் வர மாட்டாங்க.
சப்போஸ்
லைவ் போயிட்டே இருக்கே.
ஆமா, அதனாலதான் நான் மறுப்புல ஒவ்வொரு கதை சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ வந்தவங்க கதை கேட்டுட்டு நிற்பாங்க.
அதுக்கெல்லாம் கமெண்ட்ஸ் வருமா?
நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் போட்டுருக்கிறேன்
ஓ.
இந்த மாதிரி லைவ். வணக்கம், ஒரு வணக்கம் சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் கேள்வி இருந்தால் சொல்லுங்க. மாந்திரிகம் சம்மந்தப்பட்டதோ இல்லை ஜாதகத்தை ஏதாச்சும் இருந்தால் சந்தேகம் இருந்தால் கேளுங்க, சொல்லலாம்.
போயிட்டாங்களா?
போயிட்டாங்க.
போர் அடிக்குதுன்னு இதை பார்க்கலான்னு வந்தா இது என்னமோ கேள்வி கேட்குறாங்கன்னு விட்டாங்களா?
ம். வணக்கம், ஒரு வணக்கம் சொல்லுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க. ஜாதக ரீதியாக ஏதாச்சும் தீர்த்து வைக்கலாம், இல்லை கேள்விக்கு பதில் சொல்லலாம். கமெண்ட்ல சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர் என்ன? உங்க கேள்விக்கு பதில் சொல்லப்படும்.
இது அனுப்பிச்ச மாதிரி கீப் சத்தம் கேட்டுச்சு.
இல்லை, இங்கே வந்து இங்கே வந்து பவுல சொன்ன லைக் போட்டதால வந்துச்சு.
ஆ, ஏதோ கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
வரல வரல வரல.
என்னன்னு பாரு.
நாங்கள் இப்போ திருச்சூர் வந்துட்டு போகிறோம்.
திருச்சூர் வந்துட்டு கோயம்புத்தூர் திரும்பிட்டு இருக்கோம்.
காணாடி குட்டிமாயா கோயிலுக்கு வந்துட்டு திரும்பி போயிட்டு இருக்கிறோம்.
ஸ்டாப் பண்ணாங்க.
புளி மாதிரி வந்துட்டே இருக்கு.
ஏதாச்சும் ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் உங்கள் ஜாதகத்துக்கு பதில் சொல்லப்படும், பரிகாரங்களும் சொல்லப்படும். வாழ்க வளமுடன்.
ராஜேஷ் எடுக்க போறான்.
நான் எதுக்கு அவனுக்கெல்லாம் என் நம்பர் தெரியாது, தெரியாது.
ராஜேஷ் ஆ?
நல்லா புரியுதுங்க. ஏதாவது கேள்வியோ சந்தேகமாக இருந்தால் கேட்கலாம். ஆன்மீக ரீதியாக சந்தேகம் தீர்க்கப்படும்.
போயிட்டாங்க.
போயிட்டாங்களா? அவ்வளவு கொடுமையா பண்ணுங்க.
ம்.
சந்தேகம் கேட்க முடியாத அளவுக்கு கொடுமையா அவங்களுக்கெல்லாம்.
இந்த மாதிரி பிளேஸ்ல இந்த மாதிரியே கேட்பாங்க.
என் லைவுக்கு எவ்வளவு தடை வரக்கூடாது. முதல் முறையாக போடுங்க லைவு. எங்கே வழிங்க?
ஒருத்தர் காமிச்சிட்டு இருக்காருல்ல வழி.
வழியே தெரியாமல் ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். இருட்டில் ஒரு வழியும் தெரிய மாட்டேங்குது. நாளையிலேருந்து லைவ் போடணும்.
நாங்கள்.
ஆன்மீக சந்தேகத்துக்கு பதிலளிக்கப்படும்.
ம்.
ஜாதக ரீதியாகவோ அல்லது மாந்திரிக ரீதியாகவோ ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம்.
ஏன் ஏதான்
ஏதோ நோய் வந்து சரி பண்ணாப்லையாமா அந்த
யார் இது? என்னது? என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
சரி.
வண்டி சாய்ச்சிருந்தாங்களா? சாஞ்சு நிற்கிறாங்களா?
வரும்.
யாராச்சும் திட்டிட்டாச்சும் போங்கப்பா. 210 கிலோமீட்டர் சேலம். அதில் 150 கிலோமீட்டர்னு 70 கிலோமீட்டர் இருக்குதா?
நமக்கு இனி 50 கிலோமீட்டர்.
நீங்கள் 50, நானும்.
கோயம்புத்தூர் தான் 50. கம்மி நேர ரோட்டுக்கு போங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நேர வழியில் போங்க.
ம்.
வள்ளலூர் எல்லாம் போக வேண்டாம். போத்தனூர் போய் அப்படியே போங்க. போத்தனூர் போய் அப்படியே ராமநாதபுரம் வந்து ஆன்னு போயிடு.
பாலக்காடு கோயம்புத்தூர் ஸ்ட்ரீட் பாலக்காடு திருப்பான்மைய. வணக்கம். உங்கள் பேர் என்ன? ஒரு வேளை காது கேட்கவில்லையா? இங்கேருந்து தூரமாக வந்து பேசுறதுனால. 20 நிமிஷம் லைவ் ஓடியாச்சு. கோபி கூட்டிகிட்டு வந்து கரெக்டாக இருந்திருக்கும்.
ம்.
அன்னைக்கு பேசிட்டு வந்தான்ல.
தேவையில்ல.
இல்லை, அன்னைக்கு பேசிட்டு வந்தான்ல, அந்த மாதிரி சொன்னேன்.
என்ன பேசலாம்?
மற்ற டைம் அப்படி பேசுவான்.
ம்.
ஆனால் பேச சொல்ல பேச மாட்டான். நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
இன்னைக்கு திருவண்ணாமலை போயிட்டு வந்தோம். வரும்போது ஒரு செடி பற்றி பேச சொன்னோம். பால் கொடி பற்றி பேசணும்னு சொன்னாங்க.
ஏன் என்னாச்சு என்னாச்சு?
ஒரு மெடிசன் வாங்கணும் சாமி. என்னோட அக்காவுக்கு. இங்கே எல்லாம் கடை இருக்காது. இங்கேயும் கடை இருக்குமா டவுட். 11 ஆயிடுச்சு இல்லையா?
ம்.
மெடிக்கல்லோ.
வணக்கம். உங்கள் பெயர் என்ன? பெயரை கேட்டால் இப்படி போனீங்கன்னா என்ன பண்ணுறது? வருவீங்க, ஏதாவது சந்தேகம் வந்தால் கேளுங்க, சொல்லுறோம். கேளுங்கள் சொல்லப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். லிஃப்ட் வேணுமா?
என்ன லிஃப்ட்டு?
நின்றுக்காங்க, ஏதாச்சும் லிஃப்ட் கொடுக்கலான்னு தான் பார்த்தோம். 24 ஹவர்ஸ் இல்லையா கோயம்புத்தூரில்? உங்கள் ஏரியாவில் இருக்காது.
அங்கே இருக்காது. இங்கே ஜஸ்ட்டு பார்த்துட்டு இங்கேயும் வாய்ப்பு கம்மி.
வந்து இந்த ரோட்டில் படிக்க
தாயம் வாய்ப்பில்லை.
யாருக்கு? அக்காவுக்கு உங்களுக்கு?
அக்கா.
நீங்கள் போக போய் வாங்கியிருக்கணும்.
க்ளோஸ்டா? க்ளோஸ் ஆயிடுச்சா?
இல்லை.
வேற எங்கேயாவது இருக்கா?
வாய்ப்பு கம்மி.
நீங்கள் மாத்திரை போகும்போதே வாங்கியிருக்கலாம். மாத்திரை ஒன்றும் ஆக போகிறது இல்லையில.
இப்போதான் சொன்னேன்.
ம்.
ஃபஸ்ட் அங்கே பார்த்துட்டு போயிடலாம்.
பெட்ரோல் பங்க் கூட மூடிட்டாங்க.
இல்லை இல்லை.
திருச்சூர், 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 கோயம்புத்தூர், கோழிக்கோடு. கை நீட்டிகிட்டே வரேன். இந்த கடையில் கூட சாப்பிட்டுருக்கலாம். என்னாச்சு டிராஃபிக்கு? மேலேயே போயிருக்கலாம்.
டிராஃபிக்.
பெட்ரோலு.
ஒரு நிமிஷம், 25, 5 நிமிஷம், அரை மணி நேரம் வெற்றிகரமாக இருக்கும். கோயமுத்தூர், பொள்ளாச்சி, பேங்க் ஆஃப் பரோடா இங்கே கூட இருக்குது, பரவாயில்ல. இது பேங்க் ஆஃப் பரோடா, இது கேரளாவா? இல்லை இல்லை.
இல்லை.
இங்கே நிறைய இருக்குது.
அது மத்திய பிரதேஷ் பேங்க்.
வணக்கம். ஒரு லைக்கு, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. பேசுனதா கூட என்னமோ நடக்குன்னு சொல்லி பார்ப்பாங்களாட்டுக்குது. அரை மணி நேரம் வச்சுட்டது கரெக்டாக. மெடிக்கல் ஷாப் வந்துடு. ஒரு மணி நேரமாக மெடிக்கல் ஷாப் தேடுவோம், இன்னும் ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது.
KRB KR packs. நீங்கள் டவுனுக்குள்ளே இருந்தால் கூட உங்களுக்கு கிடைக்கும் நைட்டில்.
டவுனில் இருக்கும்.
ம். ஓகே, போதும்.
இப்போ எத்தனை ஆள் பார்த்துருக்கீங்க?
ஒரு